இந்த தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் எப்போவுமே போராட்டம் தான் சார், ஒரு நாள் கூட நிம்மதியாக இல்லை, எல்லா காலத்துலேயும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை உங்களுக்கு ரொம்ப நாளாக நம்ம வந்து சம்பாதிக்காமல் இருக்கோம், எப்படியாவது இந்த வாட்டி இந்த காசை ஏதாவது பண்ணி நம்ம சம்பாதிச்சலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கிறது நல்லது, அதில் எந்த பிரச்சனையும் வராது. வேலை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, சண்டை பெருசாயிடும், கோர்ட்டு கேஸ்ன்னு போகிற மாதிரி ஆகிடும், போலீஸ் ஸ்டேஷன் போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு 3 மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை 12 ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால் நடக்குது, சனி பயிற்சினால் நடக்குது. அதே போல் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு 3 மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு 12 ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதில் வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக 12 ராசி என்பவர்களுக்கும் இப்போ பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 90 நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள். ரொம்ப நேர்மையாக நாணயமாக வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். வாழ்க்கையில் எப்போவுமே போராட்டம் தான் சார், ஒரு நாள் கூட நிம்மதியாக இல்லை, எல்லா காலத்துலேயும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான தெய்வ வழிபாடு, அதுக்கான பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் கூப்பிட்டு சொல்றது என்னென்னா, எல்லாமே நல்லா தான் சார் இருக்குது, குரு பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, சனி பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் என் வாழ்க்கை மட்டும் மாறலை, அவங்களுக்கு தான் அந்த பதிவு. அந்த மாதிரி பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அடுத்த 30 நாட்கள் இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. உங்கள் ராசியாதிபதி 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி திருப்பி வக்கரமாகி திருப்பி மிதுன ராசிக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்க போறாரு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனநிலை உடல்நிலை மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாகி கம்மியாகும். அதிகமாகுமா சார்னா ஆமாம். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பயிற்சி ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் திருப்பியும் பழைய மாதிரி சரியாயிரும், கவலைப்படாதீங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் இருக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தியை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம். அந்த மாதிரி இருக்குன்னா ட்ரீட்மெண்ட் எடுங்க. இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு உடல் ரீதியான உள்ள மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நல்ல ஆரோக்கியமாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி இருக்கான்னு செட்டாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. பண வரவுகள் உண்டு. ஆனால் அந்த பணத்தை நீங்கள் எப்படி உபயோகப்படுத்த போறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடம் விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பணம் வரும். உடனே என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, எதுலையா நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், எதுலையா நம்ம சம்பாதிக்கணும், ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம வந்து சம்பாதிக்காமல் இருக்கோம், எப்படியாவது இந்த வாட்டி இந்த காசை ஏதாவது பண்ணி நம்ம சம்பாதிச்சலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அங்கே தான் தப்பு நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், அந்த பணத்தை வந்த பணத்தை எப்படி நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ண போகிறோன்றதை நல்லா தெரிஞ்சுங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டான பிஸ்னஸ் உங்களால் திருப்பி சாதிக்க முடியும்னா ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா அந்த பிஸ்னஸ் அந்த பணத்தை போடாமல் கடன் பிரச்சனை இருக்குன்னா கடனை தீருங்க. சார் கடன் பிரச்சனைக்காக தான் சார் வீடு விற்கிறேன், இடம் விற்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை பெருமூச்சை கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் பணம் வருது, வேற எப்படி சார் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா கோல்டு வாங்குங்க. அதே மாதிரி லாங் டேர்ம் ஷேர்ஸ் வாங்குங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுங்க, எஸ்ஐபி போடுங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், லீகலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை சார் நான் வந்து கிரிப்டோ கரன்சியில் உடனே டபுள் ஆகும்னு சொல்கிறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணால் எனக்கு ஒருத்தர் வந்து டெய்லி 5000 சம்பாதிச்சு தரேன்னு சொல்கிறாரு, ஒரு 2 லட்சம் தான் போட சொல்கிறாரு, 3 லட்சம் தான் போட சொல்கிறாருன்ற எண்ணங்கள் வரும். அதற்கான மக்கள் வருவாங்க, அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த மாதிரி இப்போ யோசனை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வசமாக மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். இருக்கிற காசை தொலைச்சிட்டு நிற்க போறீங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாகிரதையாக இருங்க. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். என்னன்னா கொஞ்சம் கம்மி சம்பளத்தில் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு கம்மி சம்பளம்னாலும் எடுத்துக்கிறது நல்லது, அதில் எந்த பிரச்சனையும் வராது. வேலை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா வேற ஊர் போய் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது, வேற ஊரில் வேலை கிடைக்குதுன்னா அது சூப்பர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டு, வாழ்க்கையில் பெரிய லெவலில் வரப்போறீங்க.
இல்லை சார் நான் லோக்கல்லே மாறலான் இருக்கேன் அப்படின்னா சம்பளம் கம்மியாக இருக்கும், பதவிகள் கம்மியாக இருக்கும். அதை எடுத்துக்கங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. சார் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறேன் சார், வெளிநாட்டில் வேலை தரேன்னு சொல்லியிருக்காங்க சார், ப்ராப்பராக லீகலாக எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் வரதான் செய்யும். ஆனால் அதில் ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை கேர்ஃபுல்லாக பார்த்துங்கன்னா அந்த வார்த்தையை சொல்கிறோம். பணம் செலவு பண்ணி வெளிநாடு போகணும்னு சொல்லி நினைக்கிறீங்க சார், 1 லட்சம் கேட்குறாங்க சார், 2 லட்சம் கேட்குறாங்க சார், 5 லட்சம் கேட்குறாங்க சார், 10 லட்சம் கேட்குறாங்க சார், வெளிநாட்டில் வேலை வாங்கி தராங்க அப்படின்னா நீங்கள் ஏமாற போறீங்கன்னு அர்த்தம். அந்த விஷயத்துக்கு நீங்கள் எவ்வளோ ஜென்யூன் சோர்ஸாக இருந்தால் கூட சரி, பணத்தை நான் கொடுக்குறேன், அங்கே வந்ததுக்கப்புறம் தரேன்னு சொல்லுங்கள், அவங்க திருப்பி கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் சேஃப் ஜோனில் இருப்பீங்க, பிரச்சனை வராது. கூட இருந்தவங்க போயிருப்பாங்க, உங்கள் குடும்பத்திலே யாராவது பணம் கட்டி போயிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ அதற்கான நேரம் இல்லை. அதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் நடக்குது, நம்மளுக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது சார், அவங்களாம் பணம் கட்டி சேஃபாக போயிட்டாங்க, நம்ம ஏன் போகணும்னா உங்களுக்கு நேரம் தெரியலன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது, கேர்ஃபுல்லாக இருங்க. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த சம்பாத்தியத்தை பாதுகாக்கிறதுக்கான வழியை பாருங்கள். எதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், நான் வந்து ஒருத்தர் பணம் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாரு, டபுளாக பண்ணி தரேன்னு சொல்கிறாரு, அந்த மாதிரி ஆசைகளுக்கு போகாதீங்க. சீட்டு போடாதீங்க, கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. அது கொடுத்தீங்கன்னா பிரச்சனைகள் தான் ஏற்படும், பிரச்சனை பெருசாயிரும், ஜாகிரதையாக இருங்க. அதே போல் அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. அதிக வட்டிக்கு வாங்கினீங்கன்னா பிரச்சனைகள் வரும். அதிக வட்டிக்கு வாங்காமல் பேங்க் லோன் அது மாதிரி கிடச்சிது அப்படின்னா அதை எடுத்து உங்களோட பிஸ்னஸில் போடுங்க, கண்டிப்பாக முன்னேற்றங்கள் இருக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பண வரவுகள் உண்டு, அதில் ஒரு ஏமாற்றம் இருக்கும், கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அதே போல் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகும், குடும்பத்தில் இருக்கவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள ஏதாவது ஒரு நிச்சயதார்த்தமாவது இல்லை ஒரு வரன் பார்த்து டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. சண்டை சச்சரவுகள் இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. சேர்ந்து வாழ்றதுக்கான இப்போ நேரம் இல்லை, போய் பேசுகிறேன்னு செய்யணும்னு சொல்லி மாட்டிக்காதீங்க. சண்டை பெருசாயிடும், கோர்ட்டு கேஸுன்னு போகிற மாதிரி ஆகிடும், போலீஸ் ஸ்டேஷன் போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் திருப்பி நிலைமை மாறும். அந்த நேரத்தில் நீங்கள் போய் பிரச்சனைக்கு பேசுனீங்க அப்படின்னா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அடுத்த 3 மாதத்துக்கு. அதில் அதிக தேவையில்லாத பொருள் செலவு தான் வரும், தேவையில்லாத டென்ஷன் தான் வரும், தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதை அவாய்ட் பண்ணி 3 மாதம் தள்ளி போடுறது நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. எந்தெந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிறது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல, தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும்.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்கள் பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.